ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியல் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் தியரி கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் பார்த்தோன்னா, unit 3ல் இருக்க கார்ள் ரோஜர்ஸ் கொள்கை. இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின். அது மட்டும் இல்லை, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷினும் கூட. இந்த யூனிட்ல எல்லா தியரியுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இது இம்பார்ட்டன்ட் அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா தியரிஸுமே இம்பார்ட்டன்ட். ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. நம்மளோட சேனலில் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமுக்கு இந்த கொஷினில் நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் கேட்டாங்களும் சரி, 10 மார்க்கில் கேட்டாலும் சரி, எப்படி எழுதுறதுன்னு வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, முழுமையான ஆற்றலுடன் செயல்படும் மனிதர் எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து கார்ல் ரோஜர்ஸோட கொள்கையை வச்சு அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இமேஜின் பண்ணி சொல்லியிருக்காரு, இல்லை அவரோட கருத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதருமே தன்னோட வாழ்க்கையில் நம்ம ஒரு கண்டிப்பாக ஏதோ ஒரு கோலை நோக்கி தான் ஓடுவோம். அது வந்து பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே சரி, ஏதோ ஒரு கோலை நோக்கி ஓடும். அந்த கோல் வந்து ஒருத்தவங்க புஷ் பண்ணி ஓடாமல் தன்னோட விருப்பத்துக்காக அதை வந்து நான் எனக்கு விருப்பம், இதை அச்சீவ் பண்ணணுன்றது என்னோட கோல், என்னை யாரும் ப்ரெஷர் பண்ணல, நீ படி படின்னு ஒருத்தவங்க சொல்லி நான் படிக்கிறத விட நானாக அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சேன்னா அது எனக்கு ரொம்ப நாள் ஞாபகம் இருக்கும். ஸோ இதை விட என்னோட இலக்குகளை நோக்கி விருப்பத்தோட என்னோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு நான் ஓடுறேன் அப்படின்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான ஃபுல் எஃபோர்ட்டுமே நானே போகிறேன்றதுனால ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நான் வந்து அதை லேர்ன் பண்ணுவேன். அதில் நிறைய எமோஷ்னல்ஸ் இருக்கும், அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும், எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து முதல்ல அவர் கூறுற கருத்தாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, எவ்வித நிர்பந்தம் அல்லது நெருக்கடியினால் உந்தப்பட்டு செயல்படாமல் தன்னிச்சையாக, யாருமே நம்மளை வந்து இதை செய்ய, உனக்கு அப்போ தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், இதை செஞ்சால் உன் வாழ்க்கை இப்படி இருக்கும்னு சொல்லாமல் என் வாழ்க்கைக்கு இது எனக்கு தேவை அப்படின்னு என்னோட சுய விருப்பத்தின் பேரில் தனது வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி தமது ஆற்றல் அனைத்தையும் பயன்படுத்தி முன்னேறி வெற்றி பெறுபவர்கள் தான் தன்னறிவு பெற்றவர்கள் ஆவார்கள் அப்படின்னு அவர் நினைக்கிறார். என்னன்னா, நான் என்னோட ஃபுல் எஃபர்ட் போட்டு எனக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்கில்ஸையுமே நான் அதில் இன்வால்வ் பண்ணி அந்த ஒர்க்ஸை முடித்து நான் அச்சீவ் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் அது வேறு மாதிரி இருக்கும். அது வந்து நான் லைஃப் லாங் மறக்க மாட்டேன். அதில் நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணியிருப்பேன், அதையும் நான் மறக்க மாட்டேன். அந்த கோலை அடையிறதுக்காக நான் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணியிருப்பேன். ஒரு படிப்பாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர்கிட்ட எப்படி பழகிறது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் லேர்ன் பண்ணியிருப்பேன். அதையுமே ஃப்யூச்சர் வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். நெக்ஸ்ட் வந்து இவர்கள் தம்மை போலவே பல்வேறு அனுபவங்களையும் உணர்வுகளையும் கொண்டிருக்கின்றன. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோலை நோக்கி தான் ஓடுறாங்கன்றதுனால வாழ்க்கையை சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க வாழ்க்கையிலையுமே எல்லாமே நடக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
எல்லாம் அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இப்போ வந்து சில பேர் வந்து ஏனோ தானோ வாழ்க்கை அடுத்த நாள் எப்படி போனாலும் நமக்கு என்னன்னு நினச்சிட்டு சில பேர் வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நேற்று என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் கூட மறந்துடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே அனுபவப்படுறாங்க, அதை உணர்வுபூர்வமாக எடுத்துக்கிறாங்கன்னும் போது அது லைஃப்ல எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டால் கூட அன்னைக்கு பட்ட கஷ்டத்தை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனால் தன்னை தொடர்ந்து மேம்படுத்தி கொள்வதிலும் தனது லட்சியம் நோக்கி நகர்வதிலும் முனைப்புடன் செயல்படுவர். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அடுத்த லெவலுக்கு போகணுன்ற ஒரு மோட்டிவேஷன் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும்போது நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக இருப்போம். நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து நோக்கிட்டு போகும்போது தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனுக்கு நம்ம போக மாட்டோம். லட்சியத்தை நோக்கி ஓடுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிங்கன்னா நல்லா தெரியும். அவங்க அதனால அவங்க எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ ஹாப்பினஸ் அனுபவிக்கிறாங்கன்னு அவங்க அந்த பர்சன்ஸ் கிட்ட கேட்டால் தெரியும். இத்தகையோர் தனது முழு ஆற்றலோடு செயல்படுவார்கள். லட்சிய மனிதர்கள், முழுமை பெற்ற மனிதர்கள் என்றெல்லாம் அழைக்கப்படுவர். இவங்களை வந்து ஐடியல் பர்சன், பர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவங்களுக்கு வேறு வேறு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் இதில் ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேமும் இதுதான். நெக்ஸ்ட், முழுமையான ஆற்றலுடன் செயல்படுபவர்களின் இயல்புகள். இவங்களோட இயல்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா எழுதும் போது உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ப்ளஸ் பேப்பர் கரெக்ஷன்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பேப்பர் எலாபரேட் பண்ணி தெரியும். ஏன்னா நீங்கள் அப்ளை சைட் டாபிக் போட்டு எழுதுனீங்க அப்படின்னா 2 பேஜ் 2.5 பேஜில் 10 மார்க் கொஷினுக்கு ஆன்சர் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதும் போது பேஜ் எலாபரேட் ஆகி பேப்பர் ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும். ஓகே, அனைத்து வகை அனுபவங்களையும் ஏற்பர். இது வந்து என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு பாதையில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாதையில் எனக்கு நல்லது நடந்தால் மட்டும்தான் நான் அந்த பாதையில் போவேன். எனக்கு வந்து இதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா நான் அதில் போகவே மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த வழியிலையுமே போக முடியாது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ரெண்டுத்தையுமே ஏற்றுக்கொள்ள மனசு இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த லட்சியத்தை நோக்கி போக முடியும். இப்போ எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, நான் அதை அடையணும்னா எனக்கு நிறைய தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வெற்றி படிகளாக இணைச்சி ஏறி போனாதான் நான் என்ன பண்ண முடியும்னா என்னோட கோலை வந்து நான் அச்சீவ் பண்ண முடியும். நான் வந்து என்னோட கோல் வந்து லேடர் மாதிரி ஏணி மாதிரி இருக்குது அப்படின்னா நான் ஏணியில் உச்சத்தை தொடரணும்னா இந்த படிக்கட்டெலாம் ஏறணுமான்னு நினைக்கக்கூடாது. இந்த படிக்கட்டை மெரிச்சாதான் நம்ம அதில் ஏறவே முடியும். ஸோ அந்த மாதிரி நினச்சா மட்டும்தான் நம்மளோட லட்சியத்தை நம்மளால் அடைய முடியும்னு இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் ஏற்படும் போது அவற்றை உடன்பட்டு உணர்வுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சிப்பர். அதாவது தோல்வியும் வெற்றிக்கான படிக்கட்டாக எண்ணி அதிலிருந்து உரிய படிப்பின் பெற்று தன்னை மேம்படுத்தி கொள்ள முயற்சிப்பர். இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு விஷயம் கசப்பான விஷயம் நடந்தாலுமே அதை ஈஸியாக எடுத்துட்டு இதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பர்சன் தான், இவங்களையும் நம்ம ஒரு நாள் சந்திக்க வேண்டிய பர்சன் தான் நினச்சி ஓவர் கம் பண்ணி போகணுமே தவிர அந்த இடத்துலயே ஸ்டாப் பண்ணி நின்றுட்டு பேக் வாங்கி வந்துடக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இதார்ந்த கண்ணோட்டத்துடன் இருப்பார்கள். ரொம்ப வந்து சாதாரணமாக இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு அனுபவங்களையும் அவற்றின் போக்கிலேயே, அதாவது சகஜமாக ஏற்றுக்கொள்வதோடு எதையும் பற்றியும் முன்கூட்டியே எந்தவித அனுபவத்தையும் மதிப்பிடுதலையும் கொண்டிராமல் இருப்பார். இப்போ ஒருத்தவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த இடத்துக்கு போகிறோன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒரு ஷாப்பிங் போகிறோன்னு ஒரு பர்சன் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு வேறு மாதிரி இருக்கும். அந்த ஷாப்பிங் என்னவா வேணா இருக்கலாம், ஆனால் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு வேறு மாதிரி இருக்கும். நமக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க வாங்க போகிற எக்ஸ்பெக்டேஷனோட போவாங்க. ஆனால் அந்த ஷாப்பிங் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப டவுன் ஆயிடுவாங்க. ஸோ எப்போவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்போடையே நம்ம அந்த அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். இறந்த கால வாழ்க்கை குறித்து அதிருப்தியோ வருங்கால வாழ்க்கை பற்றி கவலையோ இன்றி தற்போதைய வாழ்க்கையில் முழு ஈடுபாடு கொண்டு விளங்க வேண்டும். நீங்கள் ஒரு ஃபுல் பர்சனாக இருக்கணும்னா இந்த மாதிரியான இயல்புகளோடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க உங்களோட கோலை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தன்னை முழுமையாக நம்புதல். ஃபர்ஸ்ட் நம்மளை நம்ம நம்பணும். தன் மீதும் தனது உணர்வுகள் மற்றும் இயல்புகள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருத்தல். தனது முடிவுகள் சரியானவையே என்னும் தன்னால் சிறந்த தேர்வுகளை செய்திட முடியும் என்று நம்பிக்கை கொண்டிருத்தல். அது மாதிரி நம்மளை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபுல்லாக நம்பணும். நமக்கு எதுவுமே தெரியாது, நமக்கு எதுவுமே வராது, கடவுள் நம்ம வேஸ்ட்டாக படைச்சிட்டாரோ, நமக்குன்னு ஒரு எந்த ஒரு விஷயமும் தெரியல, நமக்குன்னு எந்த ஸ்கில்லுமே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்காமல் நம்மளை எப்பவுமே நமக்கு இது தெரியும், தெரியலனாலும் அதை கற்றுக்க செய்யணும். கற்றுக்கிட்டு அந்த வேலையை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் நம்பணும். நம்பினா தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ண முடியும், அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஓடவும் முடியும். நெக்ஸ்ட் வந்து படைப்பாற்றல். படைப்பாற்றல் மற்றும் துணிந்து முடிவெடுத்தல் முழுமையான ஆற்றலுடன் செயல்படுவதோடு முக்கிய இயல்புகளாகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரியேட்டிவிட்டின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்து ஒரு எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதே எக்ஸாமுக்கு லட்சக்கணக்கான பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் நீங்கள் ஸ்பெஷலாக தெரியணும், நீங்கள் அதில் ஃபஸ்ட்டாக போகணுன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி வே வச்சுருப்பீங்க, இந்த டைமுக்கு படிக்கணும். அப்போ க்ரியேட்டிவிட்டின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு மாதிரி இருக்கும். அது எந்த இடத்துல எப்படி செயல்படணுன்றது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், நீங்கள் தான் அதுக்கான டைம் எல்லாம் செட் பண்ணணும். இப்படி செட் பண்ணிவிட்டு அதில் நிறையா ரிஸ்க் இருக்கும், அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கான அச்சீவ்மெண்ட்டும் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். நெக்ஸ்ட், நிறைவு பெற்ற வாழ்க்கை என எண்ணி மகிழ்வுடன் இருத்தல், புது அனுபவங்களை பெற தயாராயிருத்தல். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான ஆற்றலுடன் செயல்படுவோர் பொருந்தப்பாடுடைய நடத்தையை கொண்டோராகவும் மனவெழுச்சி சமநிலை உடையோராகவும் வாழ்க்கையை சுவாரஸ்யமிக்கத்தக்கதாக கருதி எதையும் தெரிந்து கொள்ள விழைவோராகவும் இருப்பர். இத்தகையோர் சமூகத்தில் உயர் சாதனை படைத்தோராக விளங்குவர். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நம்ம அடையணும்னு நினச்சிட்டோம்னா அதுக்கு நமக்கு நிறைய துணிச்சல் வேணும். அதை எதிர்த்து யார் நம்மக்கிட்ட பேசினாலும் அதை சகஜமாக எடுத்துக்கிட்டு தன்னோட நோக்கத்தை மட்டுமே நோக்கி ஓடணும். அது நடுவில் வர நிறைய விஷயங்களை வந்து நம்ம நார்மலாக காமனாக கன்சிடர் பண்ணி போனால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் ஃபுல்ஃபில்லாக ஒரு இடத்துல போய் ரீச் பண்ண முடியும். இவங்க இப்படி என்ன சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம துவண்டு போய் உக்காந்துடாமல் நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணமோ, எதுக்காக வேணா இருக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாமை சொன்னேன், நீங்கள் எதை நோக்கி வேணாலும் ஓடலாம். அந்த ஓட்டத்தை எந்த இடத்துலையுமே நின்று மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு திரும்பி பார்த்துடுவோ, இல்லை நமக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்றதை திரும்பி பார்த்துட்டாலோ நம்மளால் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்றதான் எல்லா இடத்துலையுமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து முடியுது. இந்த கொஷினில் வந்து 10 மார்க்கில் கேட்டிங்கன்னா இப்போ நான் என்ன ஃபார்மேட்டில் எழுதிருக்கணும் அப்படியே எழுதுங்க. இல்லை இந்த கொஷினை 5 மார்க்கில் கேட்டாங்கன்னா அந்த லிஸ்ட் அவுட்லாம் நான் போட்டு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து எழுதுங்க. ஏன்னா நீங்கள் அந்த லிஸ்ட் அவுட்லாம் பண்ணி எழுதுனீங்கன்னா பேஜ் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி போகும். இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நான் வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் சைடில் ப்ராக்கெட் போட்டு நான் எழுதியிருக்கேன் நோட்ஸில். பட் நீங்கள் வந்து எழுதும்போது வெறும் தமிழில் எழுதுனா போதும், இங்கிலீஷில் ப்ராக்கெட் போட்டு மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட கிளாரிஃபிகேஷனுக்காக எனக்கு டக்கு டக்குன்னு புரியணுன்றதுக்காக ரெண்டு லாங்குவேஜ்லையுமே நான் புக்கில் இருக்கிறத மாதிரியே எழுதியிருக்கேன். பட் நீங்களும் அந்த மாதிரி எழுதணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தமிழில் மட்டும் எழுதுனா போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் வந்து தியரிஸ்ன்னு கேட்டுட்டாலே நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா சினாப்சிஸ் போட்டு எழுதுறது. ஏன்னா 10 மார்க் கொஷின் தானே, சினாப்சிஸ் போட்டு எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது. ஸோ சினாப்சிஸ் போட்டு எழுதுறது தப்பு கிடையாது. ஸோ சினாப்சிஸ் போட்டிங்கன்னா இன்ட்ரொடக்ஷன் ஒன்று போடணும், அந்த தியரிக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கணும், அதே மாதிரி அந்த தியரிக்கு ஒரு கன்க்ளூஷனும் கொடுக்கணும். இது ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சினாப்சிஸ் போட்டு எழுதுங்க. இல்லை மேம் எனக்கு இது ரெண்டும் தெரியாது, தியரி மட்டும் தான் தெரியும்னா நீங்கள் நார்மலாக போட்டு எழுதுனாலே நல்ல மார்க் போடுவாங்க. ஸோ மற்றவங்க சொல்கிறத நம்பாமல் உங்களுக்கு எந்த ஃபார்மேட்டில் எழுதுனா கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ஃபார்மேட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது நீங்கள் இந்த சப்ஜெக்டை டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்குமே இன்னும் போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நோட்ஸு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாகவே தமிழ் மீடியத்தில் எவ்வளோ கொஷின்ஸ் கவர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக கவர் பண்ணுறேன். இந்த கொஷின் வந்து இங்கிலீஷ் மீடியத்திலும் இருக்குது, நீங்கள் அதில் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.